Viewers, இந்த வீடியோவில் நேற்றைய தினம் இதை பற்றி நம்ம தகவல் கொடுத்திருந்தோம். பொதுப்பணி பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல கல்வி சீரமைப்பு பட்டதாரி ஆசிரியர்கள் நேர நியமனம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் மதுரை, தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அரசு கள்ளர் பள்ளிகளுக்கு பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனம் சார்ந்த சான்றிதழ் சருப்ப சரிபார்த்தல் அழைப்பாணை அனுப்புதல் தொடர்பாக அப்படின்னு நேற்றைய தினம் வந்து இதை பத்தி நம்ம தகவல் கொடுத்திருந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து ஆதிதிராவிடர் பத்தி கொடுத்திருந்தாங்க. அடுத்தது வந்து சென்னை மாநகராட்சி ஸ்கூலு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மதுரை, தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள அரசு கள்ளர் பள்ளிகளுக்கான பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனம். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு, தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் கடிதம், அதை பத்தி ரெஃபரன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. தென் அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த இடத்துல வந்து இது நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு பத்தொன்பது பன்னெண்டு வியாழக்கிழமை முற்பகல் பத்து மணி முதன்மை கல்வி அலுவலகம் போட்டு மதுரை, மதுரையில தான் நடப்பது. என்னென்ன தேவைப்படுது, சான்றிதழ் வந்து என்ன தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. பள்ளி இறுதிச் சான்றிதழ், மேல் பிளஸ் டூ இளங்கலை, ஓகேவா. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா கன்சாலிடேட் மார்க் ஸ்டேட்மெண்ட்டு, டிலெட் முடிச்சவங்களுக்கு, அதே மாதிரி இப்போ தொழிற்கல்வி, தொழிற்கல்வி பட்டம், தமிழ் வழி ஒதுக்கீடு கூறுபவர்களுக்கான ஆசிரியர் வழி தேர்வாளர் சான்றிதழ் சரிபார்க்கப்பட்ட அழைப்பாணை, அடுத்தது இணைச்சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிபிகேட்டு, நன்னடத்தை சான்றிதழ், உடல் ஊனமுற்றோர் சான்றிதழ், தற்போது எடுக்கப்பட்ட புகைப்படம், மேற்கண்ட அசல் சான்றிதழ் சான்றோர்பம், அதாவது கையெழுத்து போட்டிருக்கு, இட்ட நகல்கள் இரண்டு பிரதிகள் கொண்டு வரப்பட வேண்டும். மேலும் சம்பந்தப்பட்டவர்கள் நேரில் வர வேண்டும். அன்றைய நாளில் சமர்ப்பிக்கப்படும் ஆவணங்கள் தங்கள் தாங்கள் ஏற்கனவே ஆசி தேர்வாத்தால் சமர்ப்பித்த ஆவணங்களுடன் சரிபார்க்கப்படும். குறிப்பிட்ட நாள் தே நேரத்தில் வரத்தவர்கள் மீளவோ வளர் அதாவது திருப்பி வந்து அதுக்கான வாய்ப்புகள் வந்து தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து மதுரையிலே வந்து இது நடைபெறுது. மூணு மாவட்டத்துக்குரிய ஒரு இருக்கிற கள்ளர் பள்ளிகளுக்கான ஒரு நியமனம். ஸோ இந்த தகவல் நம்ம நேற்றைய தினமே வந்து சொல்லியிருந்தோம். இந்த நெக்ஸ்ட் தேர்ட் சைக்கிள் இந்த யூஜிடிஆர் பிடி பிஆர்டியோட நியமனம் அழைப்பு கடிதம் கவுன்சிலிங் ப்ராசஸ்க்கானது. ஸோ இந்த தகவல் கூட இந்த வீடியோ மேக் பண்ணது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செகண்ட் கிரேட் டீச்சரோட இதுவும் ப்ளஸ் அதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளி கல்வித்துறையோடது அப்படின்ற ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கிறதே வந்து ஆல்மோ அதிக வந்து போஸ்டிங் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை சார்ந்தது தான். ஸோ இதற்கான இதை வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு கூடிய இருக்கோம். இந்த தகவல் வந்து மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for.